நடிகரும் அதே போல் இயக்குனருமான பாரதிராஜா அவர்களினுடைய மகன் மனோஜ் பாரதிராஜா அவர்கள் உயிரிழந்தது மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இவருக்கு ஏற்கனவே உடல்நல பிரச்சனை இருந்தது அப்படின்னு தெரியுது. அதோடு மட்டும் இல்லாமல் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் இவருக்கு இருதய அறுவை சிகிச்சையும் பண்ணியிருக்கிறாங்க. இறந்து போகிறதுக்கு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி கூட அவருக்கு உடல்நல பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு ஐசியூவில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காரு. அதற்கப்புறமாக சிகிச்சை முடிந்து நல்லபடியாக தான் வீடு திரும்பியிருக்காரு. ஆனால் திடீர்னு அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதுனால மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவர் ஏற்கனவே காலமாகிட்டாருன்ற செய்தியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே மிகுந்த வேதனையை கொடுத்துருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் என்னடா இது இந்த வயதெல்லாம் போய் சேர வேண்டிய வயதா அப்படின்னு பாரதிராஜா அவர்களினுடைய எல்லாருமே அவரை சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லாருமே சொல்லி வந்துட்டுருக்காங்க. நம்மளுக்கே அப்படி தான் தோணுது. மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல இயக்குனராக வலம் வருவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நிலையில் இப்படி ஆயிடுச்சு. அவர் தன்னுடைய சிகிச்சையில் இருக்கும் பொழுது மனைவி கிட்ட அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லிட்டு சத்தியமே வாங்கியிருப்பாராம். என்னன்னா, தன்னுடைய பிள்ளைகளுடைய போக்கில் தான் விடணும், நான் எங்கள் அப்பா கட்டாயத்தின் பேரில் தான் இயக்குனராக நடிகராக வரணும்னு நினச்சேன், மற்றபடி எனக்கு சினிமாவில் வரணுன்ற ஆசையெல்லாம் இல்லை. அதனால நம்ம பிள்ளைங்களுடைய எதிர்காலமாக இருக்கட்டும், இல்லை அவங்க மேரேஜ் பண்ணிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அவங்களுடைய ஒரு முடிவு, அவங்களுடைய ஒரு ஆர்வத்தின்படி தான் இருக்கணுமே தவிர நீ எதுலையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு சத்தியமும் வாங்கியிருக்காராம். ஏன்னா தன்னுடைய பிள்ளைகள் ஆசைப்பட்டபடியாக அவங்க தங்களுடைய வாழ்க்கையை வந்து ரன் பண்ணணும் அப்படின்றதான் அவருடைய ஆசையாக இருந்திருக்கு. அதனால் இப்போ அவர் சத்தியம் வாங்கியிருக்காரு அப்படின்ற செய்தி மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. யாருக்குமே மிகப்பெரிய அளவில் ஒரு என்ட்ரியான சாங் வந்து இருந்திருக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். ஆனால் எனக்கு இருந்துச்சு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரும் நான் நடிக்கிறத விரும்புகிறாங்கன்னு நான் முதல்ல தப்பாக நினச்சிட்டேன். அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. வாய்ப்பு வருதுன்னு நான் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இல்லாமல் என்னுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் நடிச்சிருக்கணும் அப்படின்னு தன்னுடைய மனைவியிடம் வந்து அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாரா. அதோடு மட்டும் இல்லாமல் திருப்பாச்சி சாங்கு எந்த அளவுக்கு இப்படியெல்லாம் ஒரு ஹீரோவுக்கு வந்து என்ட்ரி கொடுக்கக்கூடிய சாங்காக இருக்குமான்றது எனக்கு தெரியலை. ஆனால் நான் அங்கே தான் நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன். வரக்கூடிய படத்தெல்லாம் நான் நடிச்சிருக்கக்கூடாது, எனக்கு தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்கணும், எது செட் ஆகுமோ அதில் நடிச்சிருக்கணும்னு மிகப்பெரிய அளவில் வேதனையோடு தெரிவிச்சிருந்தாராம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.